சபரிமலையில் சசிகலா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா படம் பொருந்திய போஸ்டருடன் பெரிய வழி பாதையாக நடந்து சென்ற பக்தர்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்கள் சசிகலா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா படம் அச்சடிக்கப்பட்ட பேனரை கையில் பிடித்தவாறு சின்னம்மா புகழ் வாழ்க என கூறியவாறு தரிசனத்திற்கு சென்றதோடு சின்னம்மா ஒற்றை தலைமையாக அதிமுகவை வழிநடத்த வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலில் சசிகலா தலைமையில் கூட்டணி அமைத்து மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என பிரார்த்தனையுடன் சபரிமலை வந்துள்ளதாக தெரிவித்தனர்.
தலைமையில தான் வந்து அதிமுக கட்சியே வந்து செயல்படணும் அப்படின்றத வேண்டி நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க தலைமையில் ஒற்றை தலைமையாக இந்த கூட்டணி அமைஞ்சு நல்லபடியாக அவங்க மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் மாபெரும் பிரார்த்தனை சபரிமலை நோக்கி வந்திருக்கோம்.
புல்மோட்டு பாதையில் நாங்கள் நடப்பயணமாக வந்து சின்னம்மா சின்னம்மாக்காக நாங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்கோம்.
கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரம் நடந்து வரோம்.
சன்னதி சன்னதிக்கிட்ட திமுக போட்ட பொய் வழக்கில் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு அவங்ககிட்ட வந்து பதவியை வந்து எடப்பாடிகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
அவர்கிட்ட நினச்சிருந்தா டிடிவிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்.
அவங்க தேவர் சமுதாயத்தில் யாருன்னா கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
ம்.
சரி, ரொம்ப பேச வேணாம்.
ஆனால் சின்னம்மா வந்து எடப்பாடி கிட்ட அந்த பதவியை கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
அதை அவங்க தக்க வைக்கல.
சரி சரி.
அது துரோகம் தானே.